ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் எல்லாருமே காத்திருப்பீங்க கல்யாண ஸ்டோரிக்காக. கல்யாண ஸ்டோரி இனிமேல் எப்போவுமே பார்க்குறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி போட்ட கல்யாண ஸ்டோரியிலேருந்து கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ரீட் பண்ணி ஒரு ரெமடியல் கிளாஸ் நடத்திக்கிட்டு தான் என்னது அடுத்த கல்யாண ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும். சரியா? இன்னையிலேருந்து இதை நான் ஃபாலோ பண்ண போகிறேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நேற்று உள்ள கல்யாண ஸ்டோரி நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலன்னு தெரில, பார்த்தா அத்தனை பேருக்கும் தெரியும். அதுலேயும் என்ன பண்ணியிருந்தாங்க, எல்லாருக்குமே வந்து என்னதான் எப்போவுமே நீங்கள் தப்பு சொல்லிட்டு இருப்பீங்க, அது ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான். ஆனால் என்ன புரிஞ்ச அக்காக்கள் வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விவாகரத்துங்கிறது ஒரு வலி, சரியா? அது வந்து வார்த்தைகளாலேயோ எதாலையுமே விவரிக்க முடியாது, சரியா? இன்னொன்று, அப்புறம் உடனே நீங்கள் கேட்கலாம், அப்புறம் எதுக்கு நீங்கள் இதை சொல்கிறீங்க அப்படின்னு. அதாவது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் தெரிஞ்சுப்பாங்க, தெரியாத உறவுகள் தெரிஞ்சுக்கணுமா? அதுக்காக தான் நம்ம இதை போடுறது, சரியா? அந்த ரெமடியல் கிளாஸில் அந்த ஷால் இங்கேருந்து இங்கே வரைக்கும் பின் பண்ணியிருக்கிறதுல நிறைய பேர், அதாவது அந்த வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய வேலிடான பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த இதுதான் அவங்களுக்கு இங்கே எல்லாருக்கும் பிரச்சனை, ஓகேவா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஷால் போடட்டும், இங்கேருந்து என்ன சொல்லிக்கலாம், முழங்கால் வரைக்கும் போட்டுக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்போ போடணும்? ஒரு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிள்ளை பெற்று ஒரு 2 வருஷமோ 3 வருஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், போடலாம், ஓகேவா? கல்யாணம் முடிஞ்சாச்சு அப்படின்னா ஒரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா புதுமண தம்பதிகளை கொஞ்ச நாளைக்கு நம்ம தெரியணும், சரியா? அது எல்லாமே நார்மலாக நடக்கக்கூடியதான். உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி பேசுவீங்களா? சாதாரணமாக நம்ம சரௌண்டிங்கில் கல்யாணம் முடிஞ்சு தாலியிலேருந்து நெக்லஸ்ஸு, கையில் காப்பு, அது இது எல்லாமே இருந்தாலுமே அந்த புது பொண்ணு கொஞ்ச நாளைக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு செயின் போட்டிருக்கோம், தாலி கூட வீட்டில் இருக்கும்போது கையில் 2-3 காப்பு போட்டிருக்கோம். எதுக்காக? ஒன்றுமே இல்லைன்னா உடனே என்ன தெரியுமா சொல்ல, இந்த உலகம் எல்லாத்தையும் மாப்பிள்ளை வித்து தின்னுட்டானோ அப்படின்னு சொல்லும், சரியா? எந்த ஒரு பையனாக இருந்தாலும் சரிதான், ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரிதான், கல்யாணத்துக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்போடு தான் வருவாங்க, சரியா? அப்புறம் வந்து சிலர் வந்து அந்த எதிர்பார்ப்புகள் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம பேசினாலுமே சிலர் அப்படியே என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் வந்து உள்டா அடிப்பாங்க, சரியா? அதனால இது எல்லாமே சாதாரண ஒரு விஷயம் தான். அந்த ஷால் போட விஷயத்துக்கு நீங்கள் என்ன எவ்வளோ பிடிச்சிங்க, அதுக்கு முன்னாடி எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருந்துச்சு. நான் என்ன சொல்லியிருந்தேன் கதையில, அந்த பொண்ணு டைப்பிங்ல கை தேர்ந்தவங்க, சென்னையில் இருக்காங்க. அப்போ சென்னையில் தனியாக இருக்கும்போது அவங்களுக்குன்னு மட்டும் இல்லை, யாருக்கு இருந்தாலுமே நம்ம வீட்டில் தனியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். அப்போ அவங்களோட திறமைய அவங்கக்கிட்ட அந்த டைப்பிங் ஸ்பெஷல், அவங்க ரொம்ப டேலண்ட் அந்த டைப்பிங்கில், அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. அப்போ அவங்கள நம்ம வீட்டுக்குள்ளே முடக்கி வைக்காம அவங்களுக்கு அது சார்ந்த ஒரு வேலை எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த வேலிடான பாயிண்ட்ஸை யாரும் சொல்லலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்லது கண்ணுக்கு தெரியாது, ஓகேவா? சரி, அடுத்தது ரெண்டாவது விஷயம், முதல்ல என்ன பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு?
வீட்ல சேர்ந்து இருக்கும்போது பிரச்சனை வந்துருந்துச்சு. அப்போ என்ன பண்ணியாச்சு? சென்னைக்கு நம்ம தனி குடித்தனம் போயாச்சு. ஓகேவா? அப்போ அந்த பையன் அசைஞ்சு குடுக்கலையே. சரியா? சரி, அதையும் விட்டுறலாம். அதுக்கப்புறவு இன்னும் அந்த வீடியோ நான் போட்டது எனக்கே மறந்து போச்சு. ஏன்னா வந்து உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனா அதுல ஒருத்தங்க வந்து கரெக்ட்டா புரிஞ்சிருந்தாங்க. இப்போ வந்து புதுசா கல்யாணம் முடிஞ்சு போறாங்க. ஒரு 1 வருஷம் நார்மலா நம்ம மனசு அளவுல பார்த்தோம்னா, என்னாலும் புது தம்பதியா இருக்கணும்னாலும் நம்ம இருக்கலாம். அதுக்கு நம்மளுக்கு ஏத்த கரெக்ட்டான பார்ட்னர் கிடைச்சாங்கன்னா. சரியா? ஒவ்வொரு இடங்கள்லயும் ஒவ்வொரு மாதிரியான குறைகள், குற்றச்சாட்டுகள் எல்லாமே நீங்க என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். நான் எந்த ஒரு சூழ்நிலையிலயுமே வந்து நான் அவங்கள எந்த தப்புமே சொல்ல மாட்டேன். அவங்க வந்து 100% என்னவங்க தான். ரொம்ப ஒரு பியூர் ஹார்ட்டட் தான். சரியா? என்ன செய்றது? ஒருத்தங்களுக்கு பியூர் ஹார்ட்டடா இருந்துச்சுன்னா, இன்னொரு இடத்துல வந்து அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து நம்மள மாத்தும் பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த கதைகள்ல நான் நெனச்சா அந்த பையன என்ன பண்ணலாம்? ஒசத்தி சொல்லி என்ன செய்யலாம்? அந்த பொண்ண தாழ்த்தும் சொல்லலாம். சரியா? ஆனா நான் அத சொல்லல. எனக்கு நடந்தத சொன்னா போதும். அது என் மேலயே தப்பாவே இருக்கட்டும். சரியா? ஏன்னா, நம்ம இப்ப தான் ஒரு அனுபவ நிலைக்கு வந்திருக்கோம். அந்த நேரத்துல நம்மளுக்கு என்ன கிடையாது? ஒரு மெச்சூரிட்டி கிடையாதுங்கிறத நான் இந்த இடத்துல நம்ம சொல்லிப்போம். சரியா? இதே மாரி நெறைய பேரு மெச்சூரிட்டி இல்லாம நடந்திருப்பாங்க. அதுல வந்து நெறைய இது சேர்ந்து இருக்கும். நெறைய இது பிரிஞ்சு இருக்கும். ஓகேவா? அத வந்து நம்ம யாரும் தடுக்க முடியாது. அப்புறம் வேற என்ன சொல்றது? சரி, ஓகேவா? நீங்க எல்லாருமே என்ன செஞ்சுக்கோங்க, எவ்ளோ தூரத்துக்கு நீங்க என்ன திட்டணுமோ திட்டிக்கோங்க. ஓகேவா? எனக்கு பொய் சொல்லி உங்ககிட்ட எனக்கு பாராட்டு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா, என்ன உண்மையா நேசிக்கிற சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. என்ன உண்மையா பார்த்துட்டு இருக்கவங்க இருக்காங்க. கதை இன்னும் முடியல. ஒரு 2 நாள், 3 நாள் நடக்கக்கூடிய இந்த கதைய வச்சுக்கிட்டு நீங்க வந்து டக்கு, டக்கு, டக்குன்னு வந்து என் மேல அவ்ளோ வன்மத்த திணிக்கிறீங்க. சரியா? இருந்து அதே மாதிரி நீங்க பக்கம் பக்கமா அடிக்கிறீங்க. நான் சத்தியமா அதெல்லாம் ரீட் பண்ண மாட்டேன். சரியா? நீங்க அது வேஸ்ட் தான். சரியா? அது உங்களுக்குள்ளேயே நீங்க சண்டை போட்டு முடிச்சுக்கோங்க. எனக்கு அத பத்திலாம் கவலை கிடையாது. எனக்கு என்னோட கதைய என்னோட நேயர்களுக்கு நான் சொல்லணும். சரியா? அப்புறம் வேற என்ன சொல்றது? சரி, இன்னைக்கு நான் கதை சொல்றேன். நீங்க வந்து அந்த பையன திட்டுறதுக்கு சரியா இருங்க. சரி, ஓகே. நம்ம கதைக்கு வரலாமா? சொன்னேன் பார்த்தீங்களா? என்ன சொல்றது? அந்த பையனும், அந்த பொண்ணும் வந்து என்ன பண்றாங்க? விஜயா மாலுக்கு போறாங்க. அந்த இடத்துல இந்த மாரி பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனை வந்து உடனே என்ன ஆயிருது? சால்வ் ஆயிருது. கணவன் மனைவிகளுக்கு இடையே வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து வளர்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. உடனே ஃபுல் ஸ்டாப் வச்சிரணும். சரியா? அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, எப்பவும் போல நாட்கள் வந்து நல்லபடியாவே போயிட்டு இருக்கு. அந்த பொண்ணோட மாமா, 3 மாமாக்கள் உண்டு. அவங்க வந்து தங்கத்திலயும் தங்கம்ங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவாகரத்து ஆன பிறகும் ஒரு குறையாவோ, ஒரு வந்து என்ன சொல்றது, ஒரு இது ஏதோ அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்களே தவிர, நிஜமா அவங்க வந்து தங்கத்துலேயும் தங்கம். நிறைய சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போயிருப்பாங்க பார்த்தீங்களா? அதில் வந்து அவங்க 3 பேரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்க. நல்லவங்கன்னா எல்லாருமே நல்லவங்க தான். இந்த கதையிலையும் அவங்களும் என்னது தான், ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான். அந்த பையனை வந்து நல்லா கவனிச்சுப்பாங்க. அந்த பையனுக்கும் அவங்க வீட்டுக்கு போனால் வந்து கொஞ்சம் ஹாப்பியாகவே ஃபீல் பண்ணுவான். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்கன்னா நீங்கள் பார்த்துக்கோங்களேன். அதுலேயே வந்து மொதல் வீட்டில் உள்ளவங்க வந்து புதினா துவையலா, பெரண்டை துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. ரெண்டாவது வீட்டில் உள்ளவங்க வந்து மொத்தம் 3 மாமா உண்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா? அதில் ரெண்டாவதுல உள்ளவங்க வந்து ரொம்ப நல்லா அன்பாக கவனிப்பாங்க. அந்த அந்த பையன் வந்து விவாகரத்து ஆகி முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே திருப்பி கொடுத்து அந்த மாதிரி குடுக்கல் வாங்கல்லாம் இருந்தாலுமே, அந்த அவங்களோட ரெண்டாவது மாமி இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை அந்த பையன் ரொம்ப நாளைக்கு வச்சிருந்தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப அன்பாக உபசரிப்பாங்க. அதுக்கப்புறம் மூணாவது உள்ளவங்க சொல்லவே வேண்டாம். அந்த பையன் எந்த அளவுக்கு ஒரு ஜாலி கேரக்டரோ அதே மாதிரி அவங்களும் ஒரு நல்ல ஜாலி கேரக்டர் தான். ஓகேவா? குடும்பத்தை பற்றிலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். விதவிதமாக சமையல் அது இது எவ்ரி திங் is ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏதாவது ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தாலுமே இவங்க 3 பேரை வந்து அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் வந்து கரெக்டாக என்ன பண்ணுவாங்க, கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மாதமுமே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறது. என்ன எதிர்பார்க்கறது? குழந்தை இருக்குமா, குழந்தை இருக்குமான்னு எதிர்பார்த்துட்டே இருக்கிறது. திருமணமான தம்பதிகள் எல்லாரோட ஒரு எதிர்பார்ப்புகள் தான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த வாழ்க்கை வந்து கொஞ்ச நாளைக்கு ஸ்மூத்தாக நல்லபடியாக தான் அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு. எந்த சண்டை சச்சரவுகளும் வரல. அதுக்கப்புறம் என்ன வருது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தலை தீபாவளி வருது. ஓகேவா? இந்த தலை தீபாவளியில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தலை தீபாவளிக்கு அந்த பையன் வந்து சார் பார்த்தீங்களா, அந்த பையனோட ஸ்டூடெண்ட் வந்து 2 டிக்கெட் வாங்கி கொடுக்குறாங்க. சரியா? டிக்கெட் வாங்கி கொடுத்து, சார் தலை தீபாவளி நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சரியா? இந்த பொண்ணுக்கு வந்து தேட்டருக்கு போகிறதெல்லாம் பிடிக்காது. ஓகேவா? அவங்களுக்கு அது பழக்கமும் இல்லை. ஆனால் ஒருவேளை பழகிக்கலாம். ஆனால் அவங்க அதை பழகலை. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த பையனோட சரௌண்டிங் வந்து ரொம்ப பெருசு. மீன்ஸ் ஸ்டூடெண்ட்டு, அப்புறம் வந்து அந்த வீடியோஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் லைட்டாக பப்ளிசிட்டி ஃபேமில் இருக்கக்கூடியது. ஸோ டிக்கெட் வந்து அந்த பையனோட கைக்கு வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து சொல்றான், டிக்கெட் வந்து வந்துருச்சு, நம்ம நாளைக்கு படம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தல தீபாவளி நல்லா ஞாபகம் இருக்கட்டும். ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்தாச்சு. அந்த பையனோட ஊர்ல வந்து படி கொடுக்குற ஃபங்க்ஷன் அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து படம் பார்க்கறதுக்கு போகணும். ஓகேவா? ஆனா அந்த பொண்ணு என்ன பண்ணாங்க, விடாப்புடியா நான் வர மாட்டேன் அப்படின்னு நின்னாங்க. சரியா? வரமாட்டேன்னு நின்னாங்க. அவங்க அதே மாதிரி அவங்க வரவும் இல்லை. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம முத தடவையா நம்ம படம் பார்க்க போறோம். அது லைஃப்ல வந்து மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். இன்னைக்கும் நிறைய பேரோட மைண்ட்ல வந்து அது இருக்கும். நீங்க எல்லாருமே வந்து என்னென்ன படம் கல்யாணம் முடிஞ்சு பார்த்தீங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஓகேவா? அப்ப வந்து அங்கே என்ன ஆகுது, படம் பார்க்கறதுக்கு அவங்க போகல. ஆனா அந்த பையனுக்கு இதுல எல்லாமே இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? இந்த இடத்துல நீங்க வந்து என்ன கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? படம் பார்க்க வரல. ஆனா இன்னொரு விஷயம் நல்லா யோசிச்சுக்கணும். அந்த பையன் மட்டுமே படம் பார்க்க போறான். ஓகேவா? என்ன படம்னா அண்ணாத்த படம். ஓகேவா? படம் பார்க்கறதுக்கு போறான். ஓகேவா? அங்க எல்லாரும் அந்த பையனை என்ன கேட்டிருப்பாங்கங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? அது எல்லாமே மைண்ட் வந்து என்ன ஆகுது, மறுபடியும் என்ன ஆகுது, சண்டை வருது. அந்த சண்டையை நம்ம என்ன செய்யலாம், நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.